நம்ம காவேரி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. ஆமாங்க, காவேரி ரொம்பவே ஸ்ட்ராங்கான பொண்ணுனே சொல்லலாம். நிறையா விஷயத்தில் அதை நம்மவே பார்த்துருப்போம். நிறையா பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா அவங்க தனியாக ஒரு ஆளாக நின்று ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ விஜய் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு அந்தளவு மனசு உடஞ்சி போனாலுமே அவங்களோட தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் அவங்க விடவே இல்லைங்க. அழுதுகிட்டே தான் இருக்காங்க. ஏன்னா விஜய் பண்ணுறதெல்லாம் அவங்களுக்கு ரொம்பவே ஹார்ட்டாக இருக்குது. அதனால் வந்து அவங்க வந்து மனசுடைஞ்சு போயிட்டு தான் இருக்காங்க. ஆனாலுமே விஜய் மேலே உள்ள நம்பிக்கையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரி வந்து கைவிடவே இல்லை. அந்தளவுக்கு விஜய் மேலே வந்து நம்ம காவேரி வந்து காதல் வச்சுருக்காங்க, நம்பிக்கையும் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக வந்து விஜய் வந்து தனக்கு தான் கொஞ்சம் பயம் இருக்க தான் செய்யுது வெண்ணிலா வந்து மறுபடியும் வந்துட்டு. ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்ம விஜய் வந்து வெண்ணிலாவை எவ்வளோ லவ் பண்ணுறாரு. ஒரு டைம் வந்து விளையாட்டுத்தனமாக வந்து காவேரி வந்து கேட்டிருப்பாங்க, நானா வெண்ணிலாவா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டால் யாரை சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது விஜய் இருந்துக்கிட்டு அவரும் விளையாட்டுத்தனமாக தான் வந்து சொல்லுவார், வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியை வெறுப்பேற்று பார்க்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரி திங்க் பண்ணி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒருவேளை இப்போது வெண்ணிலா வந்தனால வந்து இப்போ விஜய்க்கு வந்து வெண்ணிலா தான் முக்கியமாக இருப்பாளோ, வெண்ணிலா தான் அவருக்கு வந்து இதுக்கப்புறமோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயம் இருக்க தான் செய்யுது. ஆனாலுமே அதை விட நம்பிக்கை வந்து அதிகமாகவே இருக்குது. ஏன்னா அதான் வந்து காதல். இதே நம்ம காவேரி வச்ச நம்பிக்கை தப்பாக போகவே இல்லைங்க. நம்ம காவேரி வச்ச அளவுக்கு காதல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் கிட்டமே இருக்குது. என்னதான் வெண்ணிலா வந்து நம்ம பக்கத்தில் அவர் பக்கத்தில் இருந்தாலுமே நம்ம விஜயோட நினப்பு ஃபுல்லாமே காவேரி, காவேரி கூட இருந்த அந்த நிமிஷம், அவங்க வந்து பேசிக்கிட்டது, அவங்க ஒரு ஒரு டைம் பார்த்திங்கன்னா எவ்வளோ அந்த லவ்வை வந்து வெளிப்படுத்தியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து இங்கே விஜய் ரொம்பவே திங்க் பண்ணி அப்படியே நினச்சி பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப இப்போ ரீசெண்ட் டேஸாக வந்து பார்த்திங்கன்னா விஜயும் காவேரி இருந்துக்கிட்டு பார்த்திங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்ணி பேசிக்கல, நேரடியாகவே பேசிக்கலைங்க. அதுதான் வந்து இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை. இப்போ விஜயும் காவேரியும் வந்து நேரடியாக பேசிக்கிட்டால் இந்தளவுக்கு காவேரிக்கு வந்து ஒரு குழப்பம் இருந்திருக்கவே இருந்திருக்காது. வந்து விஜய் தன்னோட மனசில் என்ன இருக்கிறத வந்து நம்ம காவேரிகிட்டயே வந்து ஸ்ட்ரைட்டாக சொல்லியிருப்பார் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரிக்குமே அது வந்து புரிஞ்சிருக்கும். இவங்களுக்குள்ளே இருக்கிற குழப்பத்துக்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் நேரடியாக பேசிக்கிறது தாங்க. அதுக்கப்புறம் சரி, இவங்க ரெண்டு பேரும் நேரடியாக தான் பேசிக்கல, அட்லீஸ்ட் ஃபோன் கால்லையாச்சும் பேசிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்பவே வெயிட் பண்ணோம். அதுவும் பார்த்திங்கன்னா இங்கே முடியாமல் போச்சு. காவேரிக்கு பெரிய ஆப்பை அந்த ராகினி வச்சுட்டாங்க. விஜய் கால் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இங்கே இந்த ராகினியே வந்து காவேரி ஃபோன் கால் அட்டன் பண்ணி பேசிடுவாங்க. விஜயை பொறுத்தளவு வந்து காவேரி கிட்டே பேசிட்டோம், அவ்வளோதான், நம்ம சொல்லிட்டோம், இதுக்கப்புறம் வந்து காவேரி வந்து கொஞ்சம் முன்னை விட கொஞ்சம் பெட்டராக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த ராகினி பண்ண வேலை தான் தெரியலையே, இந்த விஷயம் வந்து சீக்கிரமே வந்து காவேரிக்கும் விஜய்க்கும் வந்து இந்த ராகினி பண்ண சதியெல்லாம் வந்து தெரிஞ்சால் ரொம்பவே நல்லா இருக்குங்க. விஜய் இருந்துக்கிட்டு இந்த ராகினி கன்னத்தில் பல்லார் பல்லார்னு ஒரு ரெண்டு அறையை விடணுங்க. அதை நம்ம பார்க்குறதுக்காக ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஏன்னா அந்தளவுக்கு வந்து அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே இரிட்டேட்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த ராகினி. சரி, பண்ணுறதெல்லாம் அந்த கேடித்தனம்லாம் பண்ணுறாங்க, அதை விட இருக்க வேண்டியதானே. அதுக்கும் மேலே பார்த்திங்கன்னா நம்ம காவேரிக்கிட்டே வந்து குடைச்சல் கொடுத்துட்ருக்காங்க. அவங்களே வந்து விஜய் இப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை விட இந்த ராகினி வந்து பார்த்திங்கன்னா அவங்கள அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வெறுப்பேற்றி பார்க்குறாங்க. இதனாலுமே பார்த்திங்கன்னா நம்ம காவேரிக்கு ரொம்பவே கஷ்டமாக தாங்க இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன தான் வந்து நம்ம விஜய் இருந்துக்கிட்டு அங்கே வெண்ணிலா கூட இருந்தாலுமே அவங்களோட மொத்த மனசும் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி கிட்ட தாங்க இருக்குது. இப்போ இவங்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாங் டிஸ்டன்ஸ் தாங்க, பேசவும் முடியாமல் பார்க்கவும் முடியாமல் அந்த மாதிரி ஒரு ரொம்பவே ஒரு கொடுமையான விஷயம். ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகான காதல் தெரியுது, ரொம்பவே அழகாக இருக்குன்னு தான் சொல்லலாம். இங்கே ஒரு பக்கம் வந்து நம்ம காவேரி இருந்துக்கிட்டு அப்படியே விஜயவே யோசிச்சுட்டு விஜய் மேலே அவ்வளோ காதல் வச்சுக்கிட்டு பார்த்திங்கன்னா ஃபோனையே பார்த்துட்டு விஜய் கால் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ஒரு பக்கம் விஜய்க்கு கால் பண்ணி பார்க்க, ஆனால் கால் போகலை. அங்கே இருந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம விஜயும் பார்த்திங்கன்னா நம்ம காவேரி மேலே பல மடங்கு காதல் வச்சுருக்காருங்க, நல்லாவே தெரியுது. அப்படியே பார்த்திங்கன்னா எனி டைம் வந்து காவேரி நினப்பு தாங்க, காவேரியை பற்றியே தான் யோசிச்சுட்டு இருக்காரு. காவேரி என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வீட்டில் இருந்தப்போ இது கொஞ்சம் இருந்திருந்தால் கொஞ்சம் நல்லா தான் இருந்திருக்கும். வீட்டில் இருந்திருக்கப்போ எனி டைம் வந்து வெண்ணிலா கூடயே தான் இருந்தாங்க. இதே இந்த காதல் வந்து வீட்டில் இருந்திருக்கும் போது இருந்திருக்கலாம். இங்கே ஹாஸ்பிட்டல் வந்ததுக்கப்புறம் தான் இந்த காதல் வருமா அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு கேள்வி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி காவேரி கிட்ட வந்து முன்னாடி அந்த ப்ரொப்போஸ் பண்ணது, காவேரியும் விஜயும் பேசிக்கிட்டது, அதெல்லாம் வந்து நினச்சி ரொம்பவே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அழகாக ரியாக்ஷன் பண்ணிவிட்டு அப்படியே சிரிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி அழகாக வந்து க்யூட்டாக வந்து பண்ணிகிட்ருக்காரு, யோசிச்சுட்ருக்காரு. காவேரிக்கு கால் பண்ணலாமா, அவள் வந்து தூங்கிடுவாளே நம்ம போகிறவங்களையும், சரி ஒரு வார்த்தை கால் பண்ணி சொல்லிடுவோம் நம்ம வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே வந்து விஜய் இருந்துக்கிட்டு நம்ம காவேரிக்கு கால் பண்ண, இங்கே காவேரியும் வந்து பார்த்திங்கன்னா விஜய்க்கு கால் பண்ண, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கால் பண்ணும்போது பார்த்திங்கன்னா லைனே வந்து கிடைக்கல. ரெண்டு பேரும் ஆக மொத்தத்தில் பேசிக்கவே இல்லைங்க. அடுத்த சீனில் பார்த்திங்கன்னா இங்கே வந்து சரி வீட்டுக்கு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு பக்கம் வந்து விஜய் வந்து அங்கே எல்லா அந்த நர்ஸுங்கிட்ட இந்த மாதிரி ஆள் போட்டு பார்த்துக்கோங்க வெண்ணிலாவை, நான் வந்து அப்பப்போ வந்து பார்த்துட்டு போய்க்கிறேன் நாளைக்கு காலையில். இங்கே காவேரியோட அம்மா இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே காவேரி நினச்சி ஃபீல் பண்ணுவாங்க, லைஃப் நினச்சி ஃபீல் பண்ணுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து நீங்கள் நடக்கிறது எதுவுமே விஜய் இப்படி வந்து இன்னும் வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐடியா பண்ணி இந்த மாதிரி நான் வந்து காவேரிக்கு சாப்பாடு கொண்டு போக போகிறேன், இப்போ தான் விஜய் வந்தார், அவர் சாப்பிட்டு வந்துட்டாரா, காவேரி தான் சாப்பிட்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியை பார்க்குறதுக்காக இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனாலுமே வந்து சாரதாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பிக்கை இல்லை. இவங்க பேசுகிறதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு குழப்பமாக தான் இருக்குது. இந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம குமரனுக்கு நல்லாவே தெரிஞ்சிடுது. என்ன கங்கா என்ன பண்ணுற, எதுக்காக அப்படி போய் சொல்கிற, இன்னும் விஜய் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்புறம் என்னங்க பண்ணுறது, நான் என்ன சொல்லி தொலைய, அவர் பாருங்க போயிட்டு அந்த பொண்ணு கூட இப்போ வரையும் இருந்துகிட்ருக்காரு, பாவம் காவேரி நிலமை என்ன ஆகுறது, அவர் ரொம்பவே கஷ்டப்படுவா, இது அம்மாவுக்கு தெரிஞ்சாலும் அவங்களும் பாவம், அவங்களும் பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டப்படுவாங்க, எதுக்கு இப்படி சொல்லி வந்து வச்சாவாச்சும் அவங்க கொஞ்சம் சரி வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாங்க சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்கா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்படியே போச்சுன்னா காவேரி நிலைமை என்ன ஆகுறது, ஒருவேளை விஜய் அந்த பொண்ணு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பின்னாடியே போயிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே குமரன் இருந்துக்கிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படிலாம் ஒன்றும் வந்து விஜய் போக மாட்டார், எனக்கு ரொம்பவே நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே குமரன் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கங்கா இருந்துக்கிட்டு காவேரியை பார்க்குறதுக்காக வீட்டுக்கு போகிறாங்க. இந்த ராகினி எப்பயும் போல் பார்த்திங்கன்னா நம்ம கங்கா வீட்டுக்கு வராங்க. காவேரி ரொம்பவே சேடாக வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிவிட்டு விஜய் இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பால்கனியில் போயிட்டு ஒரு மாதிரி டல்லாக இருந்துகிட்ருக்காங்க. அதை பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கங்கா வந்து வராங்க. வரும்போது பார்த்திங்கன்னா ராகினி இருந்துக்கிட்டு பார்த்திங்கன்னா அவங்களோட வேலையை காட்டுறாங்க. அவங்க அக்கா தங்கச்சிக்கு வேலையே இல்லையா, எனி டைம் இந்த வீட்டுக்கு வர போக இதே வேலை தானே, இன்னும் கொஞ்ச நாள் தான், கொஞ்ச நாள் கிடையாது, இன்னும் 1-2 நாள் தான், இதுக்கப்புறம் இந்த வீட்டு பக்கமே நீங்கள் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பார்த்திங்கன்னா நம்ம கங்கா இருந்துக்கிட்டு பார்த்திங்கன்னா செருப்பால் அடிக்காததாங்க குறை, செம்மையாக பதில் சொல்கிறாங்க. யார் காவேரி வந்து இந்த வீட்டை விட்டு போக போகிறாளா, அவள் தான் இந்த வீட்டில் வந்து ராணியாக வாழ போகிறா, நீ வேணால் வந்து வெளியே போகிறதுக்கு வேணால் வாய்ப்பு இருக்குது, காவேரி போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, விஜய் அப்படி விடவும் மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கங்கா வந்து தன்னம்பிக்கையாக சொல்லி வச்சுருக்காங்க. இங்கே ராகினி இருந்துக்கிட்டு அப்படியே அப்படியே பார்க்க தானே போகிறேன், உங்களை வந்து அழிக்காமல் வந்து நான் ஓய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி ஒரு பக்கம் சவால் விட்டுருக்காங்க. அடியே போடி வழியே விடுறி, உனக்கு ஒரு வேலையே இல்லை, உன்னை இந்த வீட்டில் விட்டதே வந்து பெரிய தப்பு தான், உன்னை வந்து சீக்கிரம் இந்த வீட்டை விட்டு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா கங்கா இருந்துக்கிட்டு காவேரியை பார்க்குறதுக்காக அங்கே மொட்டை மாடிக்கு போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி அப்படியே பார்த்தீங்கன்னா வெளியவே பார்த்துட்ருக்காங்க. நம்ம விஜய் எப்போ தான் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேசணும், அவரை பார்க்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே அவங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்குது. இவங்களை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அக்காவாக கங்காவுக்கும் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. என்னடி காவேரி என்னடி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நீ எனக்கு அந்த டைமில் வந்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை சும்மா தாண்டி உன்னைய பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தேன். இங்கே இன்னும் அவர் என்னடி கால் பண்ணாரா, நீ எதுவும் கால் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா இருந்துட்டு கேட்குறாங்க. இல்லைக்கா எனக்கு எதுவும் கால் பண்ணலை, அவர் எப்போ வருவான்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றுமே தெரியலைக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே காவேரி ஒரு மாதிரி ஃபேஸை வச்சுக்கிட்டு அப்படியே குழந்த மாதிரி வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே கங்கா இருந்துக்கிட்டு இப்போ நம்ம வேணால் ஒன்று பண்ணலாமா, நம்மளே வந்து ஹாஸ்பிட்டல் கிளம்பி போயிடலாமா, உனக்கு ஓகேவா, நான் வேணால் உன்னை கூப்பிட்டு போவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே உடனே வந்து காவேரி யோசிக்கிறாங்க, ஹாஸ்பிட்டலுக்கா, இல்லை வேணாங்க்கா, அப்படி போனால் அவர் மேலே நம்பிக்கை இல்லாமல் ஆகிடும். எனக்கு வந்து விஜய் மேலே ரொம்பவே நம்பிக்கை இருக்குது. அப்படி நம்ம போய் நின்றோன்னா அவர் வந்து தப்பாக நினச்சிக்கிற மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இதில் என்னடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து சரி வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு வெண்ணிலாவுக்கு வந்து ஃபிக்ஸ் வந்துடுது. இங்கே வந்து இப்போ விஜய் அப்போ தான் வந்து அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு கொஞ்சம் அந்த வாசலை தாண்டி இருப்பார். உடனே வந்து நர்ஸுங்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா சார் சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து இந்த மாதிரி கூட்டு வந்துடுறாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்பவே முடியலை வெண்ணிலாவுக்கு, யாராச்சும் கூட வந்து இருக்கணும், இப்படி தனியாக விட்டுட்டு நீங்கள் போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் இங்கே பார்த்தீங்கன்னா வெண்ணிலா அந்த டைமில் அந்த நிலைமையில பார்க்கவும் விஜய் ரொம்பவே பதறி போயிடுறாரு, ரொம்பவே ஃபீல் பண்ணி நிற்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தா அவங்களுக்கு வந்து சரியாயிடுது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் கண்டிப்பாக அந்த இடத்த விட்டு போக போகிறதில்ல. ஏன்னா வெண்ணிலாவுக்கு இந்த மாதிரி முடியாமல் போயிடுச்சு, ஃபிக்ஸு வேறு வந்துடுச்சு, திடீர்னு திடீர்னு எப்போ வேணால் என்ன வேணால் ஆகலாம். அதனால் யாராச்சும் பார்த்தீங்கன்னா கூட இருந்தே ஆகணும், வேறு ஆளை தெரியாதவங்களையும் வச்சுக்கிறது வந்து கரெக்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி அவர் அங்கேயே இருக்க போகிறார். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டு வந்து இங்கே வீட்டுக்கு வர போகிறதில்ல. ஏன்னா வந்து வெண்ணிலாவுக்கு இப்படி ஆயிடுச்சு, அவங்கள தனியாக விட்டுட்டு வந்து வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலாவை பக்கத்தில் இருந்தே பார்த்துக்கணும் அப்படின்னு விஜய் வந்து அங்கேயே ஹாஸ்பிட்டலில் இருக்க போகிறாங்க. இதை தெரியாமல் இங்கே காவேரி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா விஜய் வந்து இன்னுமே தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இங்கே அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்க போகிறாங்க. இதாங்க நடக்க போகுது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரி இருந்துக்கிட்டு ஸ்ட்ரைட்டாக ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நம்ம விஜய் கூட இருக்கலாம். ஆனால் அது வந்து நடக்க போகிறதில்ல. இவங்களுக்குள்ள ஒரு டிஸ்டன்ஸ் தான் இருக்க போகுது. இதுக்கப்புறம் தாங்க பார்த்திங்கன்னா கதை ரொம்பவே வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுது. வெண்ணிலா வந்து சரியாகி வர போகிறாங்க. விஜய் இருந்துக்கிட்டு எனக்கு வந்து காவேரி தான் முக்கியம், என் காவேரி தான் என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது வெண்ணிலாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்க போது வெண்ணிலா இருந்துக்கிட்டு என்னால் வந்து விஜயை விட்டு தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பசுபதி, அந்த அஜய், ராகினி அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு இங்கே காவேரியை வந்து விஜய்கிட்டேருந்து பிரிக்கணும், காவேரியை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல வேலைகளில் ஈடுபட போகிறாங்கன்னு சொல்லிட்டு நல்லாவே வந்து புரியுது. பார்ப்போம் எந்த மாதிரிலாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இனி வரும் எபிசோடில் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.